அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரூர் இறைசக்தி மையம். கவனிங்க, திருமூலர் எழுதிய பாட்டு. 12 ஆணைக்கு பகல் இரவுளது, 12 ஆணையை பாகன் அறிந்திலன். 12 ஆணையை பாகன் அறிந்தபின் 12 ஆணைக்கு பகல் இரவு இல்லையே அப்படின்னு எழுதிட்டார். அப்போ திருமூலர் தன் குருட்ட ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு அதை தான் பெற்று அந்த அனுபவத்தை பாட்டை எழுதிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு குருமார்கள்ட்ட அவங்க பெற்ற அனுபவத்தை சிஷ்யன் தான் பெற்று அந்த அனுபவத்தை விளக்கமாக சொல்லணும். சும்மா படிப்பதனால, புக்கை படிப்பதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த பாட்டோட விளக்கம் என்ன தெரியுங்களா? 12 ஆணைக்கு பகல் இரவுள்ளது அப்படிங்கிறார். தாயின் நிமித்தத்தில் கர்ப்பப்பையில் உள்ளே இருக்கிறவர்களும் தொப்புளும் தலை வச்சு 16 மூச்சு ஓடிட்டு இருந்தது. அதை அடுத்து முடிச்சு போட்டாச்சு. இப்போ மூக்குள்ளேயே பாடங்கள் மூச்சு விட்டுட்டு இருக்க தொப்புள் புருவ மத்தியத்துக்கும் இந்த 12 ஆணைக்கு 12 ஆணைக்கு பகல் இரவுள்ளது அப்படிங்கிறார். இந்த மூச்சு இரவு பகல் பார்க்கா பகல் பாராமல் சூரியகளை சந்திரகளையே மாறி மாறி ரெண்டு ஒன்றா போகாது, மாறி மாறி போயிட்டுருக்கு. இந்த 12 ஆணையை பாகன் அறிந்திலன். இந்த அறிவு இதுவரை தெரிஞ்சுக்கல, குரு கிடைக்கிறவங்க தெரியாது. அது ஞானம் கிடைச்சாதான் தெரியும். ஈனகுரு ஊனகுரு மூணகுரு சாமிக்கு விளக்கு போடு, அர்ச்சனை பண்ணு, யாக வளர்த்து சித்த சமாதிக்கு போ அப்படின்னு சொல்கிறவங்க ஈனகுரு ஊனகுரு மோனகுரு. ஞானகுரு கிடைச்சா மட்டும்தான் உங்களை மூச்சை பற்றி பேசுவாங்க, சரிங்களா? அப்போ 12 ஆணைக்கு பகல் இரவுள்ளது, 12 ஆணையும் பாகன் அறிந்திலன். இந்த அறிவை அவர் தெரிஞ்சுக்கல. 12 ஆணை பாகன் அறிந்த பெண் குருட்ட கேட்டு அறிஞ்சதுக்கப்புறம் 12 ஆணைக்கு பகல் இரவு இல்லையே, மூக்குலேயே காற்று வராது, சூரியகளையும் சந்திரகளையும் வராது, இயங்காது. அப்படி இதுதான் ஆன்மீகத்தில் இறைவன் அடையக்கூடிய முதல் மார்க்கத்தில் மனதை அடங்க செஞ்சால்தான் நீங்கள் சமாதி நிலையுடைய முதல் படியை கால் எடுத்து வைக்க முடியும். கரூர் இறைசக்தி மையத்தில் ஒரு மணி நேரத்தில் இந்த பாட்டோட விளக்கத்தை சொல்லி உங்களுடைய மனதை வாழ்நாள் மூச்சை நிறுத்த கற்றுத் தருகிறோம். ஆன்லைன் கிளாஸ் நடந்து கொண்டிருக்கிறது. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.